ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறாமல் நீ தவித்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? அப்பனே, நான் உன்னிடத்தில் வைத்த வேண்டுதல்களை எல்லாம் நீ எனக்கு எப்போது நிறைவேற்றி தரப்போகிறாய்? என்னுடைய சோதனை காலத்தை நீ எப்போது முடிவுக்கு கொண்டு வரப்போகிறாய்? நான் படுகின்ற கஷ்டங்களிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் என்னை எப்போது மீட்டெடுக்கப் போகிறாய்? இன்னும் எத்தனை காலம்தான் இந்த சோதனைகள் எனக்கு வரப்போகிறது என்றெல்லாம் என்னிடத்தில் நீ முறையிட்டாய் அல்லவா? என் பிள்ளையே, உன்னுடைய வேதனைகளை எல்லாம் உன் அப்பன் நான் நன்கு அறிவேன். உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வினை தரத்தான் உன் அப்பன் இப்பொழுது உன்னோடு பேசி கொண்டிருக்கிறேன். என் குழந்தையே, நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் நீ நினைத்த மாதிரியே உன் வாழ்க்கையில் நடப்பதற்கு உன் அப்பன் உனக்கு ஆசியை வழங்குவதோடு மட்டுமல்லாமல், என் குழந்தையே, நீ என் மீது கொண்ட சந்தேகத்திற்கு உனக்கு நான் சவால் விட்டு சொல்வதற்காகவும் வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, வருகின்ற வெள்ளிக்கிழமைக்குள் நிச்சயமாக உன்னுடைய வேண்டுதல்களுக்கெல்லாம் நல்ல பதில்களும் நல்ல பலனும் உனக்கு கிடைக்கத்தான் போகிறது. அதை நீயாகவே உன் கண்கூடாக காணப்போகின்றாய். இந்த கருப்பண்ண சாமியின் சத்திய வாக்கினை நீ நம்பிக்கையோடு கேட்பாயானால் இது உன் வாழ்க்கையில் நடப்பது என்பது நிச்சயமாகும். இது நாள் வரை என் மீது நம்பிக்கை வைத்து நீ பொறுமையோடு காத்து கொண்டிருந்தாயல்லவா? உன்னுடைய பொறுமைக்கான பரிசையும் நான் கொடுக்கத்தான் போகிறேன். உன்னுடைய காத்திருப்புக்கு நிச்சயமாக தகுந்த நல்ல மகிழ்ச்சியான செய்தியும் உனக்கு கிடைக்கத்தான் போகிறது. என் தங்கமே, உன்னுடைய கடமைகளை எல்லாம் நீ எப்போதும் போல திறம்பட செய்து வர வேண்டும். வரும் வெள்ளிக்கிழமைக்குள் உன் அப்பன் இதையெல்லாம் செய்து கொடுத்து விடுவேன் என்று சொல்லி நீயாக எதுவும் செய்யாமல் ஓய்வெடுக்க வேண்டும் என்று மட்டும் நினைக்காதே. என் குழந்தையே, உன்னுடைய முயற்சியும் உன்னுடைய ஊக்கமும் மீது நீ கொண்ட நம்பிக்கையும் நிச்சயமாக உன்னை நீ நினைத்த காரியத்தை அடைவதற்கு துணையாக இருந்து நடத்தி கொடுக்கும் என்பதையும் நீ மறந்துவிடக்கூடாது. நான் உன்னோடு இருக்கின்ற இந்த வேளையில் உன்னுடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறுவது என்பது நிச்சயமாக்கப்பட்டு விட்டது. இதற்கு முன்பு எத்தனையோ சமயங்களிலெல்லாம் உனக்கானதை பெற்றுக்கொள்ளும் வேளையில் மனம் தளர்ந்து ஒரு நூலிழையில் அதையெல்லாம் தவற விட்டு விட்டாய். அதுபோல இனி ஒருபோதும் நடந்துவிடக்கூடாது. உன்னுடைய மனதில் சில சந்தேகங்களுக்கும் செய்யும் காரியத்தில் பிடிப்பில்லாமல் இருப்பதற்கும் காரணங்கள் இருக்கின்றன. அது என்ன தெரியுமா? உன்னை சுற்றி இருப்பவர்களும் நீ முன்னேறக்கூடாது என்று நினைப்பவர்களும் உனக்கு ஏற்படுத்துகின்ற குழப்பங்கள்தான் உன்னை எந்த ஒரு வேலையிலும் முழுமையாக ஈடுபட முடியாமல் பாதியிலே விட்டுவிட வேண்டும் என்ற எண்ணத்தை உருவாக்குகின்றது. உன்னை குழப்புவதற்காகவே அவர்கள் தன்னுடைய வேலையெல்லாம் விட்டுவிட்டு ஏதாவது ஒரு காரியத்தையும் சில செயல்களையும் செய்து கொண்டே இருக்கிறார்கள். இப்படியாக உன்னிடத்தில் குழப்பங்களை கொடுத்து விட்டால் நீ நிச்சயமாக அங்கே சோர்ந்து போய் விடுவாய் என்பதுதான் அவர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. அவர்களுடைய எண்ணங்களுக்கு இனி உன் வாழ்க்கையில் ஒருபோதும் நீ இடம் கொடுத்து விடாதே. இதையெல்லாம் உன் அப்பன் எத்தனையோ முறை உன்னிடத்திலே எச்சரித்து கொண்டுதான் இருக்கின்றேன். இது போன்ற தவறுகளை எல்லாம் நீ மீண்டும் மீண்டும் செய்யக்கூடாது. அதற்காக யாருடைய பேச்சையும் கேட்கக்கூடாது என்று உன்னிடத்தில் சொல்லவில்லை. யாருடைய பேச்சை கேட்ட பிறகு உன்னுடைய மனதில் எதிர்மறையான எண்ணங்கள் தோன்றுகின்றதோ, உன்னுடைய வேலையை சரியாக செய்ய முடியவில்லையோ, அப்படிப்பட்டவர்களிடத்தில் நீ கவனமாக இருந்து விட்டால் போதும். என் தங்கமே, இதிலும் மிக வேதனைப்படக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? உன்னை சுற்றி இருக்கின்ற உறவுகள் எல்லாம் உன்னுடைய நிலைமையை புரிந்து கொள்ளவில்லை. நீ படுகின்ற கஷ்டங்களையும் வேதனைகளையும் பார்த்து அவர்கள் மனம் திருந்தவில்லை, சந்தோஷம்தான் படுகிறார்கள். அதற்காகவெல்லாம் நீ ஒருபோதும் வருந்தி நிற்காதே. உன்னை விட்டு விலகிச் சென்றவர்கள் எல்லாம் நிச்சயமாக உன்னுடைய முன்னேற்றத்தைக் கண்டு உன் வாழ்க்கையில் மீண்டும் வந்து ஒட்டிக்கொள்ளத்தான் போகிறார்கள். அதன் பிறகு எப்படி இந்த வாழ்க்கையில் இப்படி ஒரு முன்னேற்றத்தை அடைந்தாய் என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ளவும் மூலமாக ஏதாவது ஆதாயம் கிடைக்கும் என்ற எண்ணத்தோடும் தான் மீண்டும் உன்னிடத்தில் வந்து சேர்வார்கள் என்பதையும் நீ மறந்துவிடக்கூடாது. ஆனாலும் என் செல்ல குழந்தையே, உன்னுடைய உறவுகளில் நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார் என்பதை இதுவரை உனக்கு கிடைத்த அனுபவத்திலேயே நீ நன்கு தெரிந்திருப்பாய் அல்லவா? உன்னுடைய வசதியையும் பணத்தினையும் கண்டு வரும் உறவுகளையெல்லாம் நீ நிச்சயமாக எந்த காலத்திலும் நம்பிவிடாதே. ஏனென்றால் பணத்திற்காகவும் வசதிக்காகவும் உன்னை நாடி வரக்கூடிய உறவுகள் உண்மையாக இருக்காது. ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உன்னை அங்கே கைவிட்டு விடுவார்கள் என்பதையும் நீ மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, கூடிய விரைவில் இந்த karuppan உன் இல்லத்தில் ஒரு நல்ல விஷயத்தை நடத்தி தரப்போகிறேன். அதற்காகத்தான் வருகின்ற வெள்ளிக்கிழமையை இந்த கருப்பண்ண சாமி உனக்காக நான் தேர்ந்தெடுத்தும் வைத்திருக்கிறேன். நீ நடக்காது என்று நினைத்த காரியமும் அதற்கான தடைகளை எல்லாம் இந்த karuppan உடைத்து உனக்கு நிகழ்த்தி காட்டப் போகிறேன். ஏனென்றால் நீ நடக்காது என்று எண்ணிய விஷயங்களையெல்லாம் நடத்தி காட்டுவதுதானே இந்த கருப்பனுடைய மிகப்பெரிய கடமையாக இருக்கிறது. என் குழந்தைகளுக்கு என்னவெல்லாம் வேண்டுமோ அதையெல்லாம் நிறைவேற்றி தருவதுதான் இந்த அப்பனுக்கும் சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம் எல்லாமே. அதற்கான நல்ல அறிகுறியிலேயெல்லாம் இனி ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் நீ காணத்தான் போகிறாய். நீ என்னிடத்தில் வந்து எந்த விஷயம் எனக்கு வேண்டும் என்று ஏங்கி தவித்து நின்றாயோ உன்னுடைய அந்த ஏக்கத்தை எல்லாம் நான் தீர்ப்பதற்கான நேரமும் வந்துவிட்டது. என் தங்கமே, இதுவரை நீ இழந்ததை விட சிறப்பான ஒன்றை நான் உனக்கு தரப்போகிறேன். இந்த அப்பன் மீது நம்பிக்கையோடு உன்னுடைய முயற்சிகளை நீ தொடர்ந்து செய்து வந்தால் எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தான் நடக்கும். நான் ஏதாவது ஒரு ரூபத்தில், ஏதாவது ஒரு வடிவத்தில் உனக்கு நான் என்னால் முடிந்த உதவிகளை எல்லாம் செய்து கொண்டுதான் இருப்பேன். ஏனென்றால் சில விஷயங்களை எல்லாம் நேரடியாகவே என்னால் கொடுக்க முடியாது அல்லவா? யார் மூலமாகவோ, அதாவது உனக்கு பரிச்சயம் இல்லாத மூன்றாவது ஒரு நபர் மூலமாகத்தான் இந்த உதவிகள் எல்லாம் உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ என்னிடத்தில் கேட்ட விஷயங்களுக்கெல்லாம் நல்ல தீர்வினை நான் யார் மூலமாவது உனக்கு அனுப்பி உன்னுடைய அந்த துன்பத்தை நான் போக்கித் தரத்தான் போகிறேன். என் குழந்தையே, வருகின்ற வெள்ளிக்கிழமைக்குள் யார் மூலமாவது உனக்கு உதவிகள் கிடைக்கிறது என்றால் அது உன் அப்பன் karuppan நான் அனுப்பியவர்கள்தான் என்பதை நீ மறந்து விடாதே. அவர்களுக்குள் இருந்து அவர்களை இயக்கி உனக்கான உதவிகளை செய்ய தூண்டுவதும் இந்த அப்பன்தான் என்பதையும் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் இறுதி வரை உன்னை நிச்சயமாக கைவிடாத ஒரு உறவு ஒன்று இருக்கிறது என்றால் அது உன்னுடைய அப்பன் இந்த கருப்பண்ண சாமி என்பதையும் நீ மறந்துவிடக்கூடாது. இதுவரை உன் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை மீட்டெடுத்து நல்லபடியாக கரை சேர்த்து கொண்டுதான் இருக்கிறேன். இனிமேலும் இந்த பாதையானது உன் வாழ்க்கையில் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். இந்த karuppan உன் கைப்பிடித்து முன்னேற்ற பாதையில் அழைத்துச் சென்று உன்னை உயரத்தில் அமர வைக்கப் போகிறேன். இன்னும் சிறிது காலம்தான் நீ எதிர்பார்த்தது எல்லாம் நிச்சயமாக நடக்கப் போகிறது. உன்னுடைய மனம் ஒரு நாளும் தளரவிடக்கூடாது. ஏனென்றால் இந்த அப்பன் வந்து தங்கும் இடம் உன்னுடைய மனம் என்பதை நீ மறந்து விடாதே. எப்பொழுது உன்னிடத்தில் தைரியம் இல்லாமல் இருக்கின்றாயோ அப்பொழுதெல்லாம் உன்னுடைய மனதில் இந்த karuppan வந்து உனக்கான ஆற்றலையும் சக்தியையும் நான் கொடுத்து கொண்டுதான் இருப்பேன். நான் என்றும் உன்னோடுதான் இருக்கிறேன். அதனால் என் குழந்தையே, உன்னுடைய முயற்சிகளை எல்லாம் ஒரு நாளும் நீ கிடப்பில் போட்டு விடாதே. இனி நீ எடுத்த காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக உனக்கு வெற்றியாகத்தான் முடிய போகின்றது. எந்த விஷயங்களை எல்லாம் நீ முடியாது என்று நினைத்தாயோ அதையெல்லாம் விரைவாகவே முடித்து உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய திருப்பத்தையும் வெள்ளிக்கிழமை உன் அப்பன் உனக்கு ஏற்படுத்தி தரப்போகிறேன். அதற்கு நீ இப்பொழுதே சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். நீ உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா வேலைகளும் விரைவாகவே முடிகிறது என்று சொல்லி உனக்கான நல்ல நேரங்களை எல்லாம் நீ ஓய்வு நேரமாக்கி விடாதே. கிடைக்கின்ற ஒவ்வொரு நேரத்தையும் உனக்கான நல்ல நேரமாக நீ மாற்றி காட்ட வேண்டும். என் தங்க பிள்ளையே, உன்னிடத்தில் இந்த karuppan எதிர்மறையான எண்ணங்களை விரட்டி நேர்மறையான எண்ணங்களை எல்லாம் அதிகமாக புகுத்தி இருக்கிறேன். அதன் மூலம் உனக்கு நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்குமே தவிர எந்த ஒரு தீய விஷயங்களும் நடந்து விடாது. உனக்கு துன்பங்களையும் துரோகங்களையும் கெடுதல்களையும் செய்யக்கூடிய நபர்கள் எல்லாம் இனி உன் வாழ்க்கையை விட்டு விலகிச் செல்லத்தான் போகிறார்கள். இதற்கு முன்பு உன்னிடத்தில் மனசாட்சியே இல்லாமல் சில காரியங்களை எல்லாம் செய்தார்கள் அல்லவா? அதற்கான பலன்களை எல்லாம் அவர்கள் அனுபவிக்கத்தான் போகிறார்கள். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.